இன்சூரன்ஸ் எடுத்த நபர் வந்து அவரும் இறந்துட்டாரு. அவரு நாமினேட் பண்ண அந்த நபரும் வந்து இறந்துட்டாரு. என்ன செய்யறது? அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி. ஒரு கிளையண்ட் அவங்களுடைய தம்பி வந்து திருமணமாகவில்லை. அவர் உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு காப்புறுதி எடுத்திருந்தார். அவருடைய அப்பா பேர்ல வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த தம்பி வந்து இறந்துட்டாருன்னா அந்த காப்புறுதியில் கிடைக்க வேண்டிய பணம்லாம் வந்து தனது அப்பாவுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாமினேட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தம்பி வந்து இறந்து விடுகின்றார். தம்பி இறந்து ஒரு மாசத்திலே வந்து அப்பா இறந்து விடுகின்றார். சரிங்களா? இப்ப வந்து அந்த தம்பியோட காப்புறுதி பணம் இருக்கு. சரிங்களா? அவர் இறந்துட்டாரு. அவர் நாமினேட் பண்ண அந்த ஸ்டெட்டுட்டரி நாமினி, அதாவது அவங்க அப்பா வந்து அவரும் உயிரோடு இல்லை. இந்த சுச்சுவேஷனை வந்து 2 லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுக்கணும். அதாவது தம்பி பேர்ல லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுக்கணும். ஏன்னா தம்பிக்கு வந்து பேங்க்ல வந்து கொஞ்சம் பணம் இருக்கு. அந்த பணத்தை எடுப்பதற்கு கட்டாயமா லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்தாகணும். இப்ப வந்து அவங்க அப்பா இருந்தார் இல்லையா, அவங்க அப்பா உயிரோடு இருந்திருந்தாருன்னா இந்த தம்பியோட காப்புறுதி பணம் வந்து அவங்க அப்பாவுக்கு போய் சேர்ந்திருக்கும். இப்ப அவங்க அப்பா உயிரோட இல்லைனாலும் அவங்க அப்பாவுக்கு வந்து அந்த பணம் வந்து சேர வேண்டிய பணம். ஸோ அதனால வந்து அந்த அப்பா பேர்லயும் ஒரு லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்தாகணும். ஏன்னா ரெண்டு பேருமே உயிர் எழுதல. சரிங்களா? ஸோ டிஸ்ட்ரிபியூஷன் ஆக்ட் படி தான் அந்த காப்புறுதி பணம் வந்து பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். அதற்கு முன்பு வந்து லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் LA எடுக்கணும். ஸோ இப்போ வந்து அதே அக்கா வந்து 2 LA எடுக்கணும். ஒன்று வந்து தம்பிக்கு எடுக்கணும், இன்னொன்று வந்து தனது தந்தைக்கு எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தாதான் தம்பி பேர்ல இருக்கின்ற அந்த பணம் வந்து அக்காவுக்கு சேரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு கிடைக்க வேண்டிய அந்த காப்புறுதி பணம் வந்து இப்ப அந்த அக்கா வந்து எடுத்துக்கலாம். ஆனா லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லாம, LA இல்லாம காப்புறுதி நிறுவனத்துல இருந்து ஒரு காசு கூட விலக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா இதுதான் ப்ரொசீஜர். செய்முறை தண்ணீருக்கு நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.